அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மல்லா நபிய பஅதா அம்மா பஅத். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, மாகில் இப்னு யசார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களை தொட்டும் ஒரு செய்தி பதிவு செய்யப்படுது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும்போது சொல்லி காட்டினாங்க, யாசீன் கல்புல் குர்ஆன், சூரத்து யாசீன் என்று சொல்றது குர்ஆனுடைய இதயம். இந்த குர்ஆனுடைய இதயமான சூரா யாசீன லா யக்ரஉஹா அப்துன் யுரீதுல்லாஹ வத்தாரல் ஆஹிரா, அல்லாஹு தஆலாவுடைய பொருத்தத்தை நாடி, அதே போல ஆஹிரத்தை நாடி, ஆஹிரத்தில் அல்லாஹு தஆலாவிடத்தில் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் போகணுமென்றதை நாடி ஒரு அடியான் ஓதுறதாக இருந்தால் இல்லா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பிஹி, அவருடைய முன்னைய பாவங்கள் எல்லாத்தையுமே அல்லாஹு தஆலா மன்னிக்கிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. எனவே ஃபக்ரஊஹா, இந்த சூரா யாசீனை நீங்க ஓதுங்க, அலா மௌத்தாக்கும், உங்கள மௌத்தானவர்கள் மீது இந்த சூரா யாசீனை நீங்க ஓதுங்கன்னு சொல்லி சொல்லி காட்டினாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த செய்தியை இமாமுனா அஹ்மத், அபூ தாவூத், நசாயி, இப்னு மாஜா, அதே போல இப்னு ஹிப்பான், தபரானி, ஹாக்கிம், பைஹகி, அதே போல இமாமுனா இப்னு கசீர் ரஹிமஹுல்லா அன்னவங்க அவங்களோட தஃசீர் இப்னு கசீர்ல இந்த செய்தியை பதிவு செய்கிறாங்க.